அதிமுக பொதுச் செயலாளர் இல்லத்துல அமித்ஷாவுக்கு தேநீர் விருந்து கொடுக்கப்பட்டு வருகிறது. அது பற்றிய தகவல்களும் வந்திருக்கிறது. தொடர்ந்து நம்மிடையே திரு புகழேந்தி அவர்கள் இணைந்திருக்கிறார். திரு புகழேந்தி, போயஸ் தோட்டத்துக்கு பாஜக தலைவர்களா வருவாங்க, அதுதான் முறை அப்படின்னு சொன்னீங்க. இப்ப பாத்தீங்களா காட்சிகளை, எங்க போயிருக்காங்க அப்படின்னு? அமித்ஷா கூட்டணி உறுதி பண்ணிட்டு நேரா இபிஎஸ் வீட்டுக்கு போயிருக்காரு.
Good evening to Thanthi TV. Kharge, அடுத்த பிளைட்ல பிரதம மந்திரி வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல பழனிசாமி வீட்டுக்கு.
ம் ம் ம்
ஏன்னு கேட்டீங்கன்னா, நான் ஏற்கனவே டெல்லிக்கு போன அன்னைக்கு சொன்னேன், இதே தந்தி டிவியில தான் பெருசா போட்டீங்க, கூட்டணி உறுதியாகி விட்டதுன்னு. நீங்க என்கிட்ட டெபேட்லாம் சொல்றீங்க. இல்ல இல்ல சார், அது எப்படி அவர் தான் 6 மாசம் ஆகுன்றாரு, எலெக்ஷன் டைம்ல பேசலான்றாரு, அது எப்படி நீங்க சொல்றீங்க?
ம்
நீங்க அதெல்லாம் முடிஞ்சு போச்சுங்கன்னு. அதுக்கு ஒரு சாயம் பூசப்பட்டது 6 மாசம்னு. இத்தனை காலம் பல இடங்களில் கூட்டணி இல்லை இல்லை என்று பொய்யா பேசுறதா இதெல்லாம் சொல்லுங்க பாப்போம். ஒரு முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் இந்த தோல்விக்கு காரணம் பிஜேபி தான் ஓப்பனா சொல்லியிருக்காருல்ல. அப்ப எத்தனை தடவை பழனிசாமி இந்த கூட்டணி இல்லைன்னு சொன்னாரு? இப்ப என்ன தர்ம சங்கடம் உங்களுக்கு சொல்லுங்க சார், என்ன நியாயம் இது?
சரி, எதனால இந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்குன்னு பாக்குறீங்க?
எதனால் அமைக்கப்பட்டதுன்னா உங்களுக்கு புரியும். போய் மாட்டிக்கிட்டாங்க, அமைக்கப்பட்டிருக்கு.
ஓ
போய் மாட்டிருக்காங்க. என்ன மாட்டிருக்காங்கன்னு அவங்கள்ட்ட தான் கேட்கணும் சார். இல்லைன்னு சொன்ன கூட்டணி எப்படி உருவானது?
இல்ல சார், அங்க ஒரு மெகா கூட்டணி இருக்கு.
கேக்குதா?
அப்போ ஒரு கால்குலேஷன் தேவைப்படுது இல்ல? தனித்தனியா நின்னா 5 முனைகளா பிரிஞ்சு நின்னா அது ஆப்வியஸ்லி ஆளுங்கட்சிக்கு சாதகமாயிரும். அப்போ ஒரு கூட்டணி அமைக்க வேண்டிய கணக்கு அமித்ஷா போடுறாரு.
இல்ல, பழனிசாமியை விட கார்கே நல்லா பேசிட்டு இருக்காரு. என்னன்னா சார், ஏற்கனவே பல தடவை கூட்டணி இல்லை, எல்லா கட்சியும் தேர்தல் நேரத்தில் தான் முடிவு செய்யும், என்ன மாத்திரம் ஏன் கேட்கிறீங்க அப்படின்னு பிரஸ்காரங்கள்ட்டையும் ஊரெல்லாம் பேசுற பழனிசாமி இன்னைக்கு எப்படி கையை பிடிச்சு கையை தூக்கி இப்ப விருந்து கூட்டு போறாரு அவரை?
ம் ம்
அதிமுக தொண்டர்கள் எடுத்த முடிவா? இல்லை. இவர் வச்சிட்டு இருக்கிற பொதுக்குழு எடுத்த முடிவா? இல்லை. ஆட்சி மன்ற குழு எடுத்த முடிவா? இல்லை. செயற்குழு கூடி எடுத்த முடிவா? இல்லை. யார் எந்த அடிப்படையில் நீங்கள் எடுத்தீர்கள் இந்த முடிவை? தொண்டர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா? சொல்லுங்க சார். எத்தனை டிபேட்ல எத்தனை நாள் பேசணும்?
அப்போ இபிஎஸ் உடைய இந்த முடிவுக்கு அதிமுக தொண்டர்கள் உடன்பட மாட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா?
100% நடக்காது. ஏன் தெரியுமா?
ஆஹா.
இப்பயும் வெளியில வந்து அவருடைய கோரிக்கை அன்னைக்கு டெல்லியில வச்சதும் இன்னைக்கு வச்சதும்.